ஆஹ் ஹிஜ்ரி இருபத்தி நாலாவது வருடம் ஆட்சி பொறுப்பை எடுக்கின்றார்கள். ஹிஜ்ரி இருபத்தி நாலிலிருந்து ஹிஜ்ரி முப்பத்தி ஐந்து, கிட்டத்தட்ட பன்னிரண்டு பதினோரு வருடங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்கின்றார்கள். அவர்களுடைய அந்த ஆட்சியிலே ஆரம்ப பகுதி, ஆரம்ப ஆறு வருடங்கள் வந்து ஒரு சிறந்த ஆட்சி காலமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய மரணத்தோடு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஒரு ஆட்டம் காணுகின்ற நிலைமை, குறிப்பாக அந்த பாரசீக சாம்ராஜ்யத்திலே இருந்து முஸ்லிம்கள் வெற்றி கொள்ளப்பட்ட அந்த பிரதேசங்கள் முஸ்லிம்களுடைய கையிலே இருந்து அவர்கள் சென்று புரட்சிகளை மேற்கொள்ளுகின்ற அந்த சந்தர்ப்பத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அரேபிய தீபகற்பத்தை அந்த மதம் மாறியவர்கள் இருந்து மீட்டெடுத்ததை போன்று, அந்த ஆட்சியை ஸ்திரப்படுத்தியதை போன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலும் அவர்களும் அந்த ஆட்சி பகுதிகளை மறுபடியும் தங்கள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு அவர்கள் மீட்டெடுத்து பல யுத்தங்களை மேற்கொண்டு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த ஆட்சியாளர்களாகிய முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்ர் இப்னு ஆஸ், அதே போன்று அல் வலீத் இப்னு உக்பா, அதே போன்று அப்துல்லா இப்னு சஅத் இப்னு அபி சரஹ் போன்றவர்கள், அப்துல்லா இப்னு ஆமிர், எல்லோரும் பெரும் பெரும் சேவைகளை ஆற்றி அவர்கள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை மீட்டெடுத்த வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நாங்கள் பார்க்கின்றோம், பாரசீக சாம்ராஜ்யத்துடைய இறுதி மன்னன் அவரால் தான் பல பிரச்சனைகள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு ஏற்பட்டு கொண்டிருந்தது. அந்த யஸ்தஜிர் சாலிசன் சொல்லக்கூடிய அந்த மூன்றாவது ஆட்சியாளர் கொலை செய்யப்படுகின்றார்கள். அதோடு பாரசீக சாம்ராஜ்யத்துடைய அந்த அந்த பக்கம் அப்படியே மூடப்படுகின்றதை பார்க்கின்றோம். இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் கீழ் அந்த பாரசீக சாம்ராஜ்யம் அப்படியே ஆஹ் வீழ்ந்து விடுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். அதே போன்று ரோமர்களுடைய அந்த தாக்குதல்களும் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. எனவே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே அவர்கள் ஒரு கோரிக்கை விடுக்கின்றார்கள். எங்களுடைய எங்களுடைய கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இந்த பகுதிகளை நாங்கள் பாதுகாப்பதற்கு எங்களுக்கு ஆஹ் ஒரு கடற்படை தேவை என்கின்ற அந்த தேவையை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவரிடத்தில் முன்வைக்கின்றார்கள். இதே கோரிக்கையை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே முன்வைத்த போது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த முஸ் இந்த கடலிலே யுத்தம் செய்வதென்பது ஒரு ஆபத்தான விடயமாக இருக்கின்றது. ஒரு ரோமர்களுடைய அந்த கணித பொருட்களை விட, அந்த வெற்றிகளை விட எனக்கு ஒரு முஃமினுடைய உயிர் முக்கியம் என்று அவர்கள் இந்த கோரிக்கையை மறுத்ததை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தேவையை உணர் முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கடுமையான நிபந்தனைகளோடு அவர்கள் அனுமதி வழங்குகின்றார்கள். எந்த ஒரு முஸ்லிமும் நிர்பந்தத்தின் அடிப்படையிலே இந்த படையிலே சேர்க்கப்படக்கூடாது, ஒவ்வொருவரும் விரும்பி அந்த கடற்படையிலே அவர்கள் சேர வேண்டும் என்கின்ற அந்த அந்த கோரிக்கையை, அந்த நிபந்தனையை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இடுகின்றார்கள். எனவே முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பிரமாண்டமான கடற்படையை தயார் செய்வதற்காக அவர்கள் கப்பல்களை செய்ய ஆரம்பிக்கின்றார்கள். எனவே எகிப்துடைய அந்த ஆட்சியாளர் அப்துல்லா இப்னு அபி சாதிமு அபி சரா, அதே போன்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இரண்டு அந்த மாநிலங்களை சேர்ந்த இரண்டு ஆட்சியாளர்களும் அவர்களுடைய பிரதேசத்தில் இருக்கின்ற அதற்கு தேவையான மரங்களை வெட்டி எடுத்து, அதே போன்று அதற்கு கப்பலுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களையும் அவர்கள் தயார் செய்து பிரமாண்டமான கப்பல்களை தயாரிக்க ஆரம்பிக்கின்றார்கள். ரோமர்களுடைய காலத்திலே அந்த கப்பல்களை செய்கின்ற அந்த திறமை உடையவர்களை அவர்கள் அவர்கள் உதவியோடு பிரமாண்டமான கடற்படையை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தயாரிக்கின்றார்கள். அதிலே முதல் முதலாக ஷாம் பிரதேசத்திலே இருக்கின்ற ஒரு தீவாகிய குபுருஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு தீவு. இந்த தீவு வந்து ரோமர்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்றது. இவர்களால் அந்த ஷாம் பிரதேசத்திலே இருக்கக்கூடிய அந்த கடல் பிரதேசத்திலே முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டிலே இருக்கின்ற பகுதிகளுக்கு அச்சுறுத்தல்கள், தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதன் காரணமாக இந்த தீவை கைப்பற்ற வேண்டும் என்கின்ற தேவையை உணர்ந்து உஸ்மா உமா உமா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த கடற்படையை தயார் செய்து அந்த குபுருஸ் என்ற தீவை தீவை சென்று அவர்களோட அவர்களுடைய யுத்தம் நடைபெறுகின்றது. அந்த தீவு முஸ்லிம்களுடைய கட்டுப்பாட்டிலே வருகின்றது. இதுதான் முதல் யுத்தமாக, முஸ்லிம்களுடைய ஒரு முதல் யுத்தமாக காணப்படுகின்றது. ஒரு வெற்றிகரமான யுத்தமாக இந்த யுத்தம் அமைகின்றது. இதை இந்த யுத்தத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நன்மாராயமாக ஹதீஸ் காணப்படுகின்றது. எனவே முஆவியா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கின்றது. அதே போன்று முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இது ஒரு சிறப்பாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். உம்மு ஹராம் பின்த் மின்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வீட்டிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கின்ற போது அவர்களிடத்திலே கூறுகின்றார்கள், நான் ஒரு கனவு கண்டேன். அந்த கனவிலே முஸ்லிம்கள் என்ன செய்கின்றார்கள், கடலிலே அவர்கள் சென்று யுத்தம் செய்கின்றார்கள் என்கின்ற கனவை நான் கண்டேன் என்று கூறுகின்றார்கள். அப்போது உம்மு ஹராம் பின்த் மின்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நானும் அந்த படையிலே இருக்க வேண்டும் என்று துஆ செய்யுங்கள் என்று நபி அவர்களிடத்திலே கேட்டபோது நபி அவர்கள் நீங்களும் அந்த படையிலே இருப்பீர்கள் என்று கூறினார்கள். உபாதா இப்னு சாமித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஹராம் பின்த் மில்ஹான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த யுத்தத்திலே கலந்து கொண்டார்கள் என்ற வரலாறை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே முஸ்லிம்களுடைய இந்த கடற்படையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதிர்வு கூறிய ஒரு விடயமாக எங்களுக்கு பார்க்க முடிகின்றது. எனவே இந்த கடற்படை முஸ்லிம்கள் ஒரு பிரமாண்டமான கடற்படையை அவர்கள் தயார் அவர்கள் வருகின்றார்கள் என்கின்ற செய்தியை ரோமர்களுடைய ரோமர் மன்னன் அறிந்து இந்த முஸ்லிம்களுடைய இந்த ஆரம்ப முயற்சியை அடியோடு ஒழிக்க வேண்டும் என்கின்ற திட்டத்தோடு அவர்கள் பிரமாண்டமான ஒரு கடற்படையை தயார் செய்து கொண்டு முஸ்லிம்களை தாக்க வருகின்றார்கள். முஸ்லிம்களும் இதற்கு தயாராகி அவர்களோடு தாக்குவதற்கு அவர்கள் யுத்தத்துக்கு தயாராகின்றார்கள். எகிப்தில இருக்கின்ற படைகள் அது போன்று ஷாம் பிரதேசத்தில் இருக்கின்ற படைகள் ஒன்று சேர்ந்து ஒரு பெரு ஒரு பெரும் கடற்படை அந்த யுத்தத்திலே களம் இறங்குகின்றது. இந்த யுத்தம் தாத்து சவாரி, கப்பல்களுடைய யுத்தம் என்று அந்த கடலிலே ரோமர் ரோமர் கடை அந்த ரோம அந்த கடலிலே சமுத்திரத்தில் இந்த யுத்தம் நடைபெறுகின்றது. அதிலே முஸ்லிம்களுக்கு அபாண்டமான முஸ்லிம்களுக்கு ஒரு பெரிய வெற்றி ஏற்படுகின்றது. அந்த ரோமர்களுக்கு ஒரு பெரிய தோல்வி ஏற்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்திலே நடந்த ஒரு முக்கியமான நிகழ்வுகளாக இந்த கடற்படை ஒரு முக்கியமான ஒரு உஸ்மான் ரலியல்லாஹு அவருடைய பணிகளிலே காணப்படுகின்றது. அதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய முக்கியமான பணிகளிலே ஒன்றுதான் அல் குர்ஆனை ஒன்று திரட்டியது. ஜாமி அல் குர்ஆன், அல் குர்ஆனை திரட்டியவர் என்கின்ற அந்த சிறப்பை பெறக்கூடியவராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் பார்க்கின்றோம், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே அல் குர்ஆன் ஒன்று திரட்டப்படுகின்றது. ஆனாலும் முஸ்லிம்களுக்கு அல் குர்ஆனுடைய பிரதிகள் விநியோகிக்கப்படவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த குர்ஆனை ஒன்று திரட்டி அவர்கள் அப்படியே வைக்கின்றார்கள். அதை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய பொறுப்பிலே கொடுத்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் அவர்களுடைய பொறுப்பிலே அந்த குர்ஆனை கொடுத்து வைத்திருந்தார்கள். அந்த குர்ஆன் மனிதர்கள் பிரதிகளாக விநியோகிக்கப்படவில்லை. ஆனாலும் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே வெற்றிகள் அதிகரித்து பல பிரதேசங்களிலே அஹ் சஹாபாக்கள் வியாபித்து சென்று மக்கள் அல் குர்ஆனை பல பல கிராஅத்துகளிலே அவர்கள் ஓத ஆரம்பிக்கின்றார்கள். எனவே மனிதர்கள் யுத்தங்களுக்காக வேண்டி ஒன்று சேர்கின்ற நேரத்திலே பல பிரதேசங்களிலிருந்து மனிதர்கள் யுத்தங்களுக்காக ஒன்று சேர்கின்ற நேரத்திலே அவர்கள் அல் குர்ஆனை பல விதங்களிலே ஓதுவதனால் அவர்களிடத்திலே கருத்து முரண்பாடுகளை ஏற்படுவது கண்ட ஹுதைஃபத்து இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த விடயத்தை உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொடுத்தார்கள். எனவே இதன் அடிப்படையிலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல் குர்ஆனை மறு திரட்ட வேண்டும், பல பிரதிகளாக விநியோகிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அவருடைய காலத்திலே அல் குர்ஆனை ஒன்று திரட்டிய அந்த ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொறுப்பிலே மறுபடியும் அல் குர்ஆனை ஒன்று திரட்டி எழுதும்படி ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, அதே போன்று சஅத் இப்னு அபி சயீத் இப்னு அல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய பொறுப்பிலே அல் குர்ஆனை ஒன்று திரட்டுகின்ற பணியை வழங்குகின்றார்கள். அவர்கள் சிறந்த முறையிலே அல் குர்ஆனை ஒன்று திரட்டுகின்றார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நீங்கள் அல் குர்ஆனை குறைஷிகளுடைய மொழியிலே, குறைஷிகளுடைய மொழி பிரகாரம் வந்திருக்கின்ற கிராஅத்தின் அடிப்படையிலே நீங்கள் அல் குர்ஆனை ஒன்று திரட்டுங்கள், ஏனால் குறைஷிகளுடைய மொழியில் தான் அல் குர்ஆன் இறங்கியது என்று கூறுகின்றார்கள். எனவே அந்த அடிப்படையிலே, அந்த கிராஅத்தின் அடிப்படையிலே அல் குர்ஆன் ஒன்று திரட்டப்படுகின்றது. பல பிரதிகள் பல பிரதேசங்களுக்கும் விநியோகிக்கப்படுகின்றன. எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஒரு முக்கிய பணியாக இது காணப்படுகின்றது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொறுத்தவரையிலே அவர்கள் அல் குர்ஆனை குர்ஆனை அதிகம் ஓதுகின்ற ஒரு நபித்தோழராக, ஒவ்வொரு நாளும் தொழுகையிலே முழு குர்ஆனை ஓதி நின்று வணங்குகின்ற ஒரு நபித்தோழராக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காணப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அல் குர்ஆனோடு இருக்கின்ற அந்த நெருங்கிய தொடர்பின் காரணமாக அல் குர்ஆனுக்கு அவர்கள் செய்த இந்த ஒரு பணியும் அவருடைய ஒரு சிறப்பம்சமாக காணப்படுகின்றது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சியிலே நாங்கள் பார்க்கின்றோம், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் மென்மையான சுபாவமுடையவர்களாக இருந்தார்கள். எனவே இந்த இப்படியான சில காரணங்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சியிலே பகுதியிலே அவர் குழப்பங்கள் ஏற்படுவதற்கு சில காரணங்களா அமைந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அநியாயமாக கொலை செய்யப்பட்டார்கள் என்கின்ற வரலாறை நாங்கள் அறிந்திருக்கின்றோம். அவர்கள் எப்படி இந்த நிகழ்வு நடந்தது என்பதனுடைய பின்னணிகளை நாங்கள் பார்க்கின்ற நேரத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்திலே பல பிரதேசங்கள் வெற்றி கொள்ளப்படுகின்றன, கனிமத்துகள் வந்து குவிகின்றன. எனவே முஸ்லிம்களிடத்திலே செல்வ செழிப்பான வாழ் வாழ்க்கை ஏற்படுகின்றது. முஸ்லிம்களுடைய அந்த சமூக வாழ்க்கை மாற்றம் அடைகின்றது, எல்லோரும் செல்வந்தர்களாக மாறுகின்றனர். இப்படியான நிலைமைகளும் அதே மாதிரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு நெருங்கிய உறவுகளாக இருந்தார்கள் என்கின்ற அந்த காரணங்களும், அதே போன்று உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய காலத்திலே அஹ் இஸ்லாமிய வெற்றிகளில் ஈடுபட்டவர்கள், அவர்களுக்கு ஆட்சி பொறுப்புகள் வழங்கப்படவில்லை. முஹாஜிரீன்களுக்கும் அன்சாரிகளுக்கும் தான் ஆட்சி பொறுப்புகள் வழங்கப்படுகின்றன என்கின்ற விடயங்கள். அதே போன்று சஹாபாக்களுடைய வளர்ந்து வருகின்ற சஹாபாக்களுடைய பிள்ளைகள், மகன்மார்கள், இவர்களுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி வழங்கவில்லை. இப்படியான சில காரணங்கள் தான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்திலே சில குழப்பங்கள் ஏற்பட்டு அவர்கள் கொலை செய்யப்படுகின்ற நிலைமைக்கு வருவதை நாங்கள் பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக நாங்கள் பார்ப்ப பார்க்க வேண்டிய விடயம் என்னவென்று சொன்னால், இஸ்லாத்துடைய எதிரிகள் இஸ்லாத்துடைய எதிரிகளுடைய சூழ்ச்சிகள் பின்னால் இருந்து அந்த மறைமுகமான சதித்திட்டங்களும் இதற்கு காரணமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். அப்துல்லா இப்னு சபா சொல்லக்கூடிய ஒரு யமன் யகூதி, அவன் இஸ்லாத்தை ஏற்பது போல் நடித்து அவன் இஸ்லாத்துக்கு வந்து முஸ்லிம்களிடத்திலே பல குழப்பங்களை அவன் ஏற்படுத்துகின்றான். பொய்யான பிரச்சாரங்களை அவன் பரப்ப ஆரம்பிக்கின்றான். அதிலே குறிப்பாக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வசி, நபி அவர்களால் வசிய செய்யப்பட்டவர்கள், ஆட்சி பொறுப்புக்கு தகுதியானவர்கள் அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஆட்சி அவருடைய இந்த ஆட்சி அந்த ஆட்சி அதிகாரத்தை அந்த ஆட்சி இதை பொறுப்பை அவர்கள் சூறையாடி கொண்டார்கள், அபகரித்துக் கொண்டார்கள். முஹாஜிரீன்கள் அன்சாரிகள் எல்லோரும் அதற்கு உடந்தையாக இருந்தார்கள் என்கின்ற இந்த பாரதூரமான இந்த பொய்யான பிரச்சாரத்தை முஸ்லிம்களிடத்திலே பரப்ப ஆரம்பிக்கின்றான். இவனுக்கு துணை போகக்கூடிய சில ஆதரவாளர்களையும் இவன் சம்பாதித்துக் கொண்டு பல பிரதேசங்களிலே பொய்யான பிரச்சாரத்தை ஆரம்பிக்க ஆரம்பிக்கின்றார்கள். அதே போன்று உஸ்மான் அவருடைய ஆட்சியாளர்களை பற்றி பொய்யான வதந்திகளை அவர்கள் கிளப்ப ஆரம்பிக்கின்றார்கள். இவர்கள் அநியாயம் செய்கின்றார்கள், அவர்கள் அநீதமாக நடக்கின்றார்கள் என்கின்ற பொய்யான பிரச்சாரங்களை அவர்கள் செய்வதோடு மதீனால மதீனாவில் இருக்கக்கூடிய முக்கியமான நபித்தோழர்களுக்கு தல்ஹா, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அலி, தல்ஹா, ஜுபைர், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு பொய்யான கடிதங்களை அவர்கள் அடிக்கடி பொதுமக்கள் அனுப்புவதை போன்று ஆட்சியாளர்கள் அநியாயம் செய்கின்றார்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களால் நியமிக்கப்பட்ட ஆட்சியாளர்கள் அநீதமானவர்கள், அநியாயக்காரர்கள் என்றான பொய்யான பிரச்சாரங்களை, பொய்யான வதந்திகளை அவர்கள் கடிதங்கள் மூலம் அனுப்ப ஆரம்பிக்கின்றார்கள். எனவே மதீனாவிலும் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் அவர்கள் மீதுள்ள அவர்கள் மீது ஒரு ஒரு தவறான எண்ணம் ஏற்படுவதற்கு இந்த கிளர்ச்சியாளர்கள் காரணமாக அமைகின்றார்கள். எனவே ஆட்சியாளர்கள் மீது அபாண்டங்களை சுமத்திவிட்டு மனிதர்களை ஒன்று திரட்டி இதற்கெல்லாம் காரணமாக இப்போது இருக்கக்கூடிய ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான். அவர்களை நாங்கள் பதவி விலக வைக்க வேண்டும், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஆட்சியை கொடுக்க வேண்டும் என்கின்ற பேரிலே பத்தாயிரம் பேர் கொண்ட இந்த கிளர்ச்சியாளர்கள் அவர்களோடு வருகின்றார்கள். அதிலே குறிப்பாக முஹம்மது பின் அபி பக்கர், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு மகனாகிய முஹம்மது பின் அபி பக்கர் அவர்களும் இதற்கு இதிலே ஒருவராக இருக்கின்றார். அவருக்கு ஆட்சி ஆட்சி அதிகாரம் கிடைக்கவில்லை என்கின்ற அந்த காரணத்தினால் அவர்களும் அந்த கிளர்ச்சியாளர்களோடு சேர்ந்து அவர்கள் முஸ்லிம்களுக்கு அவர்கள் அவர்களுக்கு எதிராக கிளர்ச்சி செய்கின்றார்கள். எனவே அவர்கள் மதீனாவுக்கு வருகின்றார்கள். அதிலே வருகின்றவர்களே அதிகமானவர்கள் இவர்களுடைய பேச்சை நம்பியவர்கள். எனவே வந்து மதீனாவை அவர்கள் முற்றுகையிலே அவர்கள் இந்த கிளர்ச்சியாளர்களோடு மிகவும் மென்மையாகவும் அவர்கள் ஒரு இரக்க பண்போடும் அவர்கள் நடந்து கொள்கின்றார்கள். இதே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாக இருந்திருந்தால் அவர்களை துரத்தி இருப்பார்கள். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மென்மை தன்மையை இவர்கள் ஒரு ஒரு சந்தர்ப்பமாக பாவித்துக் கொள்கின்றார்கள். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர்களோடு மென்மையாக பேசுகின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அவர்களுக்கு இருந்த தொடர்புகளை, இஸ்லாத்துக்கு அவர்கள் செய்த தியாகங்களை, சேவைகளை உதவிகளை அழகாக எடுத்துக் கொண்டார்கள். அவர்கள் முஸ்லிம்களுக்கு செய்த இஸ்லாத்துக்கும் முஸ்லிம்களுக்கு செய்த சேவைகளை அழகாக எடுத்து கூறி அதை அந்த கிளர்ச்சியாளர்களை பெரும்பான்மையானவர்கள் இதை ஏற்று அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்கள் கண்ணியப்படுத்தி விட்டு அவர்கள் மதீனா விட்டு வெளியேறி செல்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே அப்துல்லாஹ் இப்னு சபா என்று சொல்லக்கூடிய இது போன்று உள்நோக்கம் கொண்ட மோசமான உள்நோக்கம் கொண்ட இந்த கிளர்ச்சியாளர்கள் பார்க்கின்றார்கள், நாங்கள் வந்த வேலை நிறைவு நிறைவடையவில்லை, எங்களுடைய நோக்கம் நிறைவேறவில்லை, எனவே தீட்ட வேண்டும் என்று அவர்கள் ஒரு பொய்யான கடிதத்தை அவர்கள் தயார் செய்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஹம்மது இப்னு அபீ பக்கரை கொலை செய்யுமாறு எகிப்திய ஆட்சியாளருக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார் என்ற பொய்யான ஒரு ஒரு கடிதத்தை அவர்கள் தயார் செய்து மறுபடியும் மதீனாவுக்கு வருகின்றார்கள். அந்த சந்த அந்த அந்த விடயத்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தான் ஆராய்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இது ஒரு பொய்யான விடயம் என்பதை அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிரூபிக்கின்றார்கள். எனவே அவர்கள் அதை பொய் என்று ஏற்றுவிட்டு அவர்கள் மறுபடியும் மதீனா விட்டு செல்லவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி விலக வேண்டும் என்பதிலே அவர்கள் மறுபடியும் நிருப்ப அவர்கள் அவர்கள் வம்புத்தனமாக இருந்து உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசியிலே கொலை செய்யப்படுகின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணம் இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு, இந்த இஸ்லாமிய சமூகத்துக்கு, இந்த இஸ்லாமிய வரலாறுக்கு வரலாறுக்கே ஒரு பெரியோரு குழப்பத்தை ஏற்படுத்திய ஒரு விடயமாக இருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டதன் பின்னால் இஸ்லாமிய சமூகத்திலே வந்த பிரச்சனைகள் இதுவரைக்கும் தொடர்வதை நாங்கள் பார்க்கின்றோம். அதற்கு பின்னால் ஏற்பட்ட பிளவுகள், அதற்கு பின்னால் ஏற்பட்ட குழப்பங்கள் இஸ்லாமிய சமூகத்திலே தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இந்த ஷியாக்களுடைய வளர்ச்சி, சிவாஜிகளுடைய அந்த வளர்ச்சியும் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மரணத்தின் காரணமாக ஏற்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றோம். எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சியாளர்கள், அவருடைய குடும்பத்தினரை ஆட்சியாளர்களாக நியமித்தார்கள். பொய்யான அந்த அந்த குற்றச்சாட்டு அது ஒரு பொய்யான குற்றச்சாட்டாக இருக்கின்றதை நாங்கள் பார்க்கின்றோம். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எவர்களையும் தகுதியற்றவர்களை ஆட்சியாளர்களாக நியமிக்கவில்லை. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சியாக நியமித்தவர்கள் எல்லோரும் இஸ்லாமிய வெற்றிகளிலும் அதே போன்று ஜிஹாதுகளிலும் அதே மனிதர்களை கண்காணிக்கின்ற விடயங்களிலும் அவர்கள் அழகாக செயற்பட்டார்கள் என்பதை சான்று பயிர் வரலாறு சான்று பகரக்கூடியதா இருக்கின்றது. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த பிரச்சனைகள் வருகின்ற நேரத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? அப்துல்லா உமர் ரலியல்லாஹு அன்ஹு போன்று முக்கியமான சஹாபாக்களை என்ன செய்கின்றார்கள்? வதந்திகள் வருகின்றன, ஆட்சியாளர்கள் அநியாயம் செய்கின்றார்கள் என்கின்ற செய்திகளை கேள்விப்பட்டதும் மதீனாவாசிகளை ஒன்று திரட்டி, சஹாபாக்களை ஒன்று திரட்டி இந்த முக்கியமான நபித்தோழர்களை என்ன செய்கிறார்கள்? எல்லா பிரதேசங்களுக்கும் அனுப்பினார்கள். அவர்கள் சென்று பார்க்கின்றார்கள், ஷாமுக்கு செல்கின்றார்கள், அதே போன்று பசரா, கூஃபா, அது போன்று எகிப்து, எல்லா பிரதேசங்களுக்கும் அவர்கள் செல்கின்றார்கள். அந்த நபித்தோழர்கள் சென்று விசாரித்து அவர்கள் பார்க்கின்றார்கள், இந்த ஆட்சியாளர்கள் நீதமாக நடக்கின்றார்கள், அவர்கள் எந்த விதமான குறைகளையும் செய்யவில்லை, அவர்கள் இஸ்லாமிய வெற்றிகளில் ஈடுபட்டார்கள், ஜிஹாதுகளிலே ஈடுபடுகின்றார்கள், அழகான முறையிலே மனிதர்களை வழிநடத்துகின்றார்கள் என்று அந்த திரும்பி வந்த அந்த நபித்தோழர்கள் சாட்சி பகர்கின்றார்கள். ஆனால் இப்படியான நிலைமையில் இருந்தும் கூட இந்த பொய்யான கிளர்ச்சியாளர்களை அவர்களுக்கு துணை போகக்கூடிய மனிதர்கள் இருந்ததன் காரணத்தினால்தான் அவர்கள் கொலை செய்யப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. எனவே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சிறந்த நபித்தோழராக இருந்தார். அவர்கள் அவர்கள் அவருடைய ஆட்சியில் அவர்கள் நீதமாகவும் நேர்மையாகவும் நடந்தார்கள். ஆனாலும் இஸ்லாத்துடைய எதிரிகள் அதே போன்று குழப்பவாதிகள் தான் இந்த நிலைமையை இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலே ஏற்படுத்தினார்கள் என்கின்ற வரலாறை நாங்கள். எனவே அடுத்தபடியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கொலை செய்யப்பட்டதன் பின்னால் இந்த ஆட்சி பொறுப்பை யார் ஏற்பது என்பது ஒரு பிரச்சனையாக, பெரிய விடயமாக இருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே உஸ்மான் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர் கொலை செய்யப்பட்டதன் பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அதே போன்று அப்துல்லா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களிலே யாராவது ஒருவர் ஆட்சி பொறுப்பை ஏற்க வேண்டும் மனிதர்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றார்கள். ஒருவருமே இந்த ஆட்சி பொறுப்பை ஏற்பதற்கு பின்வாங்குகின்றார்கள். காரணம் என்னவென்றால் இந்த நிலைமை மிகவும் ஒரு பாரதூரமான நிலைமையாக இருக்கின்றது. இந்த இஸ்லாமிய ஆட்சி இந்த கிளர்ச்சியாளர்களுடைய கையிலே இருப்பதை இருப்பதன் காரணமாக அவர்கள் பின்வாங்குகின்றார்கள். எனவே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிர்பந்தமாக இந்த நிலைமையை சீர் செய்ய வேண்டும், இஸ்லாமிய ஆட்சியை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்கின்ற நோக்கிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நிர்பந்தமாக இந்த ஆட்சி பொறுப்பை அவர்கள் ஏற்கின்றார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆசையோடு ஆர்வத்தோடு கிலாஃபத்தை அவர்கள் ஏற்கவில்லை. இஸ்லாமிய சமூகம் செல்லக்கூடாது, இந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யம் பின்னமாய் செல்லக்கூடாது என்கின்ற நோக்கில் தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை இருக்கின்றார்கள். அவர்கள் ஆட்சி பொறுப்பை எடுத்ததன் பின்னால் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுக்கின்ற சில முடிவுகள் இன்னும் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்திலே பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமைகின்றது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எடுக்கின்ற முடிவு, அவர் கொஞ்சம் காரசாரமான முடிவு எடுக்கின்றார்கள். அப்போது அப்துல்லா இப்னு அப்பாஸ் அவர்கள் கூறுகின்றார்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கின்றார்கள், ஆட்சி பொறுப்பை எடுத்ததும் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்களை கிசாஸ் எடுக்க வேண்டும் என்கின்ற கருத்திலே அவர்கள் இருக்கின்றார்கள். இவரெல்லாம் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கொலையிலே சம்பந்தப்பட்டிருக்கின்றார்களோ இவர்கள் எல்லோரும் தண்டிக்கப்பட வேண்டும், அவர்களிடத்திலே கிசாஸ் எடுக்க வேண்டும் என்கின்ற முடிவிலே அவர்கள் பின்னிக்கவில்லை. ஆனால் சந்தர்ப்பத்திலே உடனடியாக கிசாஸ் எடுக்க முடியாமல் இருக்கின்றது. அதை பிற்படுத்தி இதை தீர விசாரித்து ஆய்வு செஞ்சுதான் இந்த முடிவை எடுக்க வேண்டும் என்ற முடிவில் இருக்கின்றார்கள். ஆனாலும் அடுத்த நபித்தோழர்கள் உடனடியாக இந்த கிசாசை எடுக்க வேண்டும், உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை செய்தவர்களை அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற முடிவிலே இருக்கின்றார்கள். எனவே இதன் காரணமாக சிஃபின் யுத்தங்கள், இதன் காரணமாக ஜமல் யுத்தம், சிஃபின் யுத்தங்கள் இந்த இஸ்லாமிய வரலாறுல ஏற்பட்டது. இஸ்லாமிய உம்மத்திலே ஒரு பெரிய ஒரு பாதிப்பையும் சேதத்தையும் ஏற்படுத்திய சில வரலாறுகள் நடைபெறுவதற்கு காரணமாக அமைகின்றது. இவைகள் எல்லாத்துக்கும் எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த இஸ்லாத்துடைய எதிரிகளாகிய அந்த யகூதி சக் யகூதி சக்திகள், அதே போன்று ஷியாக்களுடைய அந்த சக்திகள், அதே போன்று நயவஞ்சகர்களுடைய அந்த சூழ்ச்சிகள் தான் இவை அனைத்துக்கும் காரணமாக இருக்கின்றது இருந்தன என்பதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற பாடத்தை பார்ப்போம். இது நீண்ட வரலாறாக இருக்கின்றது. இஸ்லாமிய இந்த இந்த பிரச்சனைகள், ஃபித்னாவுடைய இந்த வரலாறுகள் நீண்ட விடயங்களாக இருக்கின்றன. எல்லாவற்றையும் எங்களுக்கு பேசுவதற்கு நீண்ட நேரம் தேவைப்படுகிறது. எனவே இந்த விடயங்களிலே சரியான நிலைப்பாட்டை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த சஹாபாக்கள் அவர்கள் தங்களால் இயன்றதை அவர்கள் செய்ய முற்பட்டார்கள். அவர்கள் இஜ்திஹாத் செய்தார்கள். அந்த இஜ்திஹாதிலே அவர்கள் பிழை செய்திருந்தால் அவர்களுக்கு ஒரு கூலி இருக்கின்றது, அவர்கள் சரி செய்திருந்தால் அவர்களுக்கு கூலி இருக்கின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே சஹாபாக்கள் அவர்கள் இஸ்லாத்துக்கோ இஸ்லாமிய உம்மத்துக்கோ ஒரு அழிவையோ அல்லது ஒரு ஆபத்தை அவர்கள் ஏற்படுத்துவதற்கு அவர்கள் முனையவில்லை. இஸ்லாத்துடைய எதிரிகளுடைய சூழ்ச்சியால் தான் இந்த பிரச்சனைகள் ஏற்பட்டது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே இந்த வருகின்ற வரலாறை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அவர்களுடைய அந்த ஆட்சியை நாங்கள் பார்க்கின்ற இடத்திலே வருகின்ற பாடத்திலே அந்த வரலாறு பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வ ஆஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.